பழனியில் பொது மடத்தை பூட்டி தன்னிச்சையாக செயல்பட்ட நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை அடிவாரத்தில் ஆயிரம் வைசியர் சமுதாயத்திற்கு சொந்தமான பொதுமடம் இயங்கி வருகிறது. பழனி, பாலசமுத்திரம், காவல்பட்டி உள்ளிட்ட சில கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரம் வைசியர் சமூகத்தினர் இந்த மடத்தை நிர்வாகம் செய்து வருகின்றனர். மடத்தை நிர்வாகம் செய்வதற்காக இருபத்தி இரண்டு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு நிர்வாகிகளை தேர்வு செய்வது தொடர்பாக ஆயிரம் வைசியர் சமூகத்தினரிடையே பிரச்சனை எழுந்துள்ளது. இரண்டு பிரிவாக பிரிந்து நிர்வாகிகளை நியமனம் செய்துள்ளனர். இரண்டு பிரிவாக தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளும் தனித்தனியாக பொதுக்குழு கூட்டம் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஆயிரம் வைசியர் சமுதாயத்திற்கு பொதுவான மடத்தை ஒரு பிரிவினர் பூட்டி வைத்துள்ளனர். மடம் பூட்டப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மடத்தின் முன்பு திரண்டனர். பின்னர் பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் மடத்தை பூட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு பிரிவினர் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அளித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.